நெல்லை முக்கூடல் இந்து நாடார் சமுதாயம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாலை அம்பாள் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. 18/5/2024 தேதியன்று 8 மணிக்கு மங்கள இசையுடன் திருமுறை பாராயணம், விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், 9 மணிக்கு விசேஷ சந்தி, பூத சுத்தி, இரண்டாம் கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. 5:30 மணிக்கு மூன்றாம் கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. 9 மணி முதல் 10 மணிக்குள் அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 19/5/2024 தேதியன்று 5 மணிக்கு நான்காம் கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றது. 6:30 மணிக்கு தீபாராதனை நடைபெற்றது. 7 மணிக்கு யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. 7:20 மணி முதல் 8:20 மணிக்குள் ஸ்ரீ முத்துமாலையம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளின் விமான மகா கும்பாபிஷேக விழா. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு திருக்கைலாய பரம்பரை செங்கோலாதீனம் 18வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்திய ஞான பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாசியுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 10 மணிக்கு மகா அபிஷேகம், சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பகல் 12 மணிக்கு மகேஸ்வர பூஜை, அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை முக்கூடல் இந்து நாடார் சமுதாயம் உபயதாரர்கள் டிபிஎஸ் ஹரிராம் சேட் நற்பணிமன்றம் மற்றும் நாடார் இளைஞர் அணி டிபிஎஸ் ஹரிராம் சேட் அன்னதான கமிட்டி செய்திருந்தார்கள்.
गुरवे सर्वलोकानां विशदे भवरोगिणां
विदधे सर्वविमादरस्तां विकसितवदनां पद्मपत्रायवदाक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितसत्येव पत्रा कुसुमवासुरां रमविदौ स्मरेत् अम्बिकाम्। ॐ ऐं ह्रीं श्रीं श्रीमाता वेदनाशिनी निर्नासां मृत्युमथनी निष्क्रिया निष्परिग्रहा
निस्तुला नीलचिकुरा निरबाधा निरस्तजा दुर्लभा दुर्गमा दुर्गा दुर्गहन्ति सुखप्रदा
दुष्टदूरा दुराचार शमनी दोषवर्जिता सर्वज्ञाता करुणा समाना हितवर्जिता
सर्वशक्तिमयी सर्वमङ्गला सत्यप्रदा सर्वेश्वरी सर्वमयी सर्वमन्त्रस्वरूपिणी
सर्वयन्त्रात्मिका सर्वतन्त्ररूपा मनोन्मणि माहेश्वरी महादेवी महालक्ष्मीर्मृडप्रिया
महारूपा महाभूत्या महापापविनाशिनी महामाया महासत्त्वा महाशक्तिर्महा
विज्ञानघनरूपिणी
ध्यानध्येयरूपा धर्माधर्मविवर्जिता विश्वरूपा जागरणी स्वपन्ती दैवसात्मिका
प्राज्ञामिका दुर्गा सर्वावस्थाविवर्जिता सृष्टिकर्त्री ब्रह्मरूपा गोत्री गोविन्दरूपिणी।
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.